சாமியே சரணமையப்பா.
விருட்ச சாஸ்திரம் கூறும் பரிகாரம்: உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு ஏற்ற மரங்களை பொது இடங்களில் நட்டு வளர்த்து அதனை பராமரித்து வர மரம் வளர வளர நமது வாழ்க்கையும் வளமாகும் என்பது விருட்ச சாஸ்திரம் கூறும் பரிகார முறைகள். மேச ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான மரங்களை பற்றி பார்ப்போம். மேச ராசியில் உள்ள அஸ்வினி ஒன்றாம் பாதத்திற்குரிய மரம் காஞ்சிதை, அதாவது எட்டி மரம். அஸ்வினி இரண்டாம் பாதம் மகிழ மரம். அஸ்வினி மூணாம் பாதம் பாதாம் மரம். அஸ்வினி நாலாம் பாதம் நண்டாஞ்சு. பரணி ஒன்றாம் பாதம் அத்தி மரம். பரணி இரண்டாம் பாதம் மஞ்சக்கடம்பு. பரணி மூன்றாம் பாதம் விழா மரம். பரணி நான்காம் பாதம் நந்தியாவட்டை. கார்த்திகை ஒன்றாம் பாதம் நெல்லி மரம்.